ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. நாங்கள் ஃப்ளைட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். எங்கள் flight பார்த்தீங்கன்னா நார்வேலேருந்து காலையில் ஒம்பது மணிக்கு.
மோளு, இங்க பாரு.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்களோட காரில் தான் போயிட்டு இருக்கோம். ரெண்டு குட்டீஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. இப்போ நாங்கள் ஓஸ்லோ ஏர்போர்ட்டில் வந்தாச்சு. இங்கேருந்து ஒமான் ஏர்வேஸில் போவோம்.
பப்புல
இப்போ செக்இன்லாம் பண்ண போகிறோம். நார்வேலேருந்து ஃப்ளைட்டில் கத்தாருக்கு போவோம்.
பப்பு, இங்க பாரு.
கத்தார்ல இருந்து மஸ்கட்க்கு போவோம். மஸ்கட்ல இருந்து ட்ரிவெண்ட்ரம் போவோம்.
பப்பு, டாட்டா.
அப்படி மூணு flight மாறி போவோம். ட்ராவல் பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான்.
இங்க பாரு, இங்க பாரு. டாட்டா.
ஆனால் இந்தியாவுக்கு போய் ஃபேமிலியெல்லாம் மீட் பண்ணும்போது அந்த கஷ்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பறந்தே போயிடும். நாங்கள் போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு. கண்டினியூஸாக எங்கள் வீடியோ பாருங்கள். அப்போ ஒரு லைக் பண்ணிடுங்க. டாட்டா.